சொல்றாங்க, இஹ்ஃபதில்லா தஜிதுஹு துஜாஹக. அல்லாஹ்வுடைய விஷயத்தை நீ நூறு சதவீதம் சரியா இரு, உனக்கு முன்னாடி அல்லாஹ்வை நீ பாப்பா, உனக்கு முன்னால் அவனுடைய உதவி உனக்கு வந்து கிடைக்கும், நீ கையை பிசைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் உனக்கு வராது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மூணாவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸுக்கு சொல்லி கொடுத்தாங்க, இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ் வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ். எதை கேட்க நினைத்தாலும் அல்லாஹ்ட்ட கேளு, முதல்ல அல்லாஹ்ட்ட கேளு. ஏதாவது ஒரு உனக்கு உதவி தேவைப்பட்டால் வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே உதவி கேளு. அடுத்துதான் அடுத்த நபர்கள்ட்ட யோசிக்கணும். முதல்ல அல்லாஹ்ட்ட சொல்லு. உடல்ல பிரச்சனையா, ஏதாவது கோளாறா, ஏதாவது உடல்ல சுகவீனம் ஏற்பட்டு போச்சா, மருத்துவர்கள் போய் சந்திக்கணும், அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அதற்கான முயற்சிகள் செய்யணும், இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அல்லாட்ட வாங்க. இந்த மாதிரி சங்கடம், இந்த மாதிரி ஒரு சிரமம், உடல் ரீதியா எனக்கு ஒரு பாதிப்பு, உடல் ரீதியாக எனக்கு ஒரு கஷ்டம், இந்த மாதிரி ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க, ரிப்போர்ட் எப்படி வருமோ தெரியல, இறைவா உன்னிடத்தில் நான் விட்டு விட்டேன், எனக்கு எது நலவோ அதை காட்டு, எனக்கு எது சோகத்தையும் துன்பத்தையும் நெருக்கடியையும் தருமோ அதை விட்டு நீ பாதுகாத்துரு என்று அல்லாவிடத்தில் முதலிலே சொல்லிவிட்டு அடுத்து அதற்கான தீர்வை நோக்கி போங்கள். தீர்வு உள்ளபடியே உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்க வேண்டும் என்று ஒரு நிலை இருந்தாலும் நீங்கள் வைத்த அந்த கோரிக்கை அதை அப்படியே உல்டாவா மாற்றும். நீங்கள் சொன்ன அந்த துவா, நீங்கள் கேட்ட அந்த கோரிக்கை அப்படியே உல்டாவாக மாற்றும் இல்லையா? எனவேதான் ஒவ்வொரு நாள் தொழுகையிலும் நாம் ஓதுகிறோம். என்றாவது உணர்ந்திருக்கிறோமா? ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் ஓதுகிறோம், இமாம் ஓத கேட்கிறோம். அந்த வார்த்தை இல்லாமல் அந்த அந்த சூறாவே முழுமை வராது. சொல்ல போனால் முக்கியமான இடம் அது. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். வல்ல அல்லாஹ்வே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்தில் தான் உதவி கேட்கிறோம், உன்னிடத்தில் தான் உதவி கேட்கிறோம். ஆமாம், அல்லாஹ்வை தவிர்த்து உலகத்தில் வேறு யாரால் உதவி செய்ய முடியும்? அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரிடத்தில் நாம் கையேந்தி கேட்க முடியும்? நம் குறைகளை கஷ்டங்களை யாரிடத்தில் சொல்ல முடியும்? அப்படியே சொன்னாலும் உலகத்தில் யாராவது காது கொடுத்து கேட்பார்களா? நெருங்கிய உறவாகவே இருக்கட்டுமே, நமக்கு நீண்ட நாட்களாக வருடக்கணக்கில் பழகிய நட்பாகவே இருக்கட்டுமே, ஒரு தடவை சொன்னா கேட்பாரு, வச்சுக்க மூணு தடவை சொன்னா கேட்பாரு, ஒரு அஞ்சு தடவை சொன்னா கேட்பாரு, ஆறாவது தடவை போனா உனக்கு வேற வேலையே இல்லையா, இப்படி வருவியா டெய்லி, புலம்பிகிட்டே இருப்பேன், ஏன் இப்படி சொல்லுவாங்களா மாட்டாங்களா? பெத்த தகப்பனாராகவே இருக்கட்டுமே, நாம பெத்த பிள்ளையாவே இருக்கட்டுமே, வாப்பா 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 என்று அஞ்சாறு முறைக்கு மேலாக வந்து அவன் நம் காலை சுத்தும் பொழுது நீனா எழுந்து விழுந்து விழுந்து எந்திரிச்சு வாடா, வரே பின்னாடி வந்து வந்து நின்றுட்டு என்ன இது சொல்லுவோமா மாட்டோமா? ஆனால் அல்லாஹ் என்றாவது ஒரு நாள் நம்மை பார்த்து அப்படி சொல்லுவானா? எத்தனை முறை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் முதல் தடவை கேட்கும் பொழுது உங்களை எப்படி பார்த்தானோ அப்படித்தான் நீங்கள் நூறாவது தடவை கேட்கும் பொழுதும் பார்ப்பான். முதல் தடவை உங்களை உங்களை எப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டீர்களோ, எப்படி உங்களை அவன் உதவி செய்ய முன்வந்து பார்த்தானோ அப்படிதான் ஆயிரம் தடவை கேட்கிற பொழுதும் பார்ப்பான். மனிதர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. மனிதர்கள் கேட்டால் கோவப்படுவார்கள், அல்லாஹ் கேட்காட்டி கோவப்படுவான். மனிதர்கள் கேட்டால் கோவப்படுவாங்க, நல்ல வேளை பக்கத்து கடைக்கு வந்தால் நம்ம கடைக்கு வரல, கிராஸ் பண்ணி போயிட்டாரு. மனிதன் இயல்பு, என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், இயல்பு. ஆனால் அல்லாஹ்வின் இயல்பு கேட்கவில்லை என்றால் கோவப்படுவான். ஏன் இவன் என்னிடத்தில் கேட்க மறுக்கிறான்? கொடுக்க நான் தயார். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை கூப்பிடுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன், என்னை அழை என்று அல்லாஹ் சொல்கிறான். இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே உங்களிடத்தில் என்னுடைய இபாதுகள், என்னுடைய அடியார்கள் கேட்கிறார்கள், நீங்க சொல்லுங்க இன்னி கரீப், நான் ரொம்ப பக்கத்தில் இருக்கேன். உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன், என்னை அழைக்கவர்களின் அழைப்பைக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு ஆறுதலான வார்த்தை. அல்லாஹ்வை தொடர்பு கொள்வதற்கு இடையிலே யாரும் வேண்டாம். இஸ்லாம் மட்டும்தான் அப்படி ஒரு நிலையை வைத்து யாரும் வேண்டாம், நேரடியாக அல்லாஹ்ட்ட பேசலாம், நேரடியாக நம்முடைய மனக்குறையை சொல்லலாம், நேரடியாக அவனோடு நாம் கனெக்ஷனை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எனவேதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தன்னம்பிக்கை தரக்கூடிய முக்கியமான பாயிண்ட், நீங்க வாழ்க்கையில என்ன ஏற்பட்டாலும் சரி அல்லாஹ்ட்ட கேளுங்க, ஃபர்ஸ்ட் அல்லாஹ்ட்ட கேளுங்க, என்ன உதவி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அவனிடத்திலே கேளுங்கள். இது மூணாவது விஷயம். நாலாவதா சொன்னாங்க ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஅரிஃபிர் ரஹா யஅரிஃபுக ஃபி ஷித்தா. சந்தோஷமா இருக்கும் பொழுது, வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கும்போது அல்லாஹ்ட்ட நிறைய கேட்டுருங்க, நல்லா இருக்கும்போது நிறைய கேட்டுருங்க. நமக்குன்னு ஒரு கஷ்டம் வருமில்ல, சிரமம் வருமில்ல, நெருக்கடி வருமில்ல, அப்ப நீங்க கேட்காட்டி அல்லாஹ் கொடுத்துருவான். நல்லா இருக்கும்பொழுது கேட்டுருங்க. மனித இயல்பு என்ன தெரியுமா? இதுக்கு நேர் ஆப்போசிட். நல்லா இருக்கும்போது யோசிக்கவே மாட்டோம். அல்லாஹ்வின் இடத்திலே கையேந்தி கேட்பதற்கு நேரம் நமக்கு இருந்தாலும் சோர்வு நம்மை தடுக்கும், அல்லது அலுவல்கள் நம்மை பிடித்து இழுக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்லா இருக்கும்போது நிறைய கேளுங்கன்னா. கஷ்டப்படும் பொழுது மூமின் மட்டும் கேட்க மாட்டான், மூமின் அல்லாதவரும் கேட்கத்தான் செய்வார். எனவே தானே சகோதர சமயத்தைச் சேர்ந்தவர்கள் சிரமப்பட்ட பொழுதும் கூட, சிரமத்தில் இருக்கும் பொழுது பள்ளியை தேடி வர்றாங்க.
ரொம்ப நாள் பிள்ளைக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவ்வளவு நோய், என் பிள்ளைக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அமையவே மாட்டேங்குது மரம், வேலை கிடைக்கவே இல்லை. அன்பு சகோதரர்களே, நாங்கள் நான் பணி செய்யக்கூடிய இடம் சுற்றி சகோதர சமயத்த மக்கள் வாழக்கூடிய இடம். பல காட்சிகளை நான் நேரடியாக கண்கூடாக பார்த்திருக்கிறேன். பல விஷயங்களை சொல்லி முறையிடக்கூடிய விஷயங்களை நான் பார்த்திருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, இப்ப சிரமத்தில் இறைவனை தேடுதல் என்பது மூமின் மட்டுமல்ல, எல்லாரும் தேடுவாங்க. இப்போ மூமின் எப்படி இருக்கணும்? சந்தோஷத்தில் தேடணும். ரெண்டு விஷயத்தை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கஷ்ட காலத்திலே ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை அழைத்தார்கள் இல்லையா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன ஓதுனாங்க? மீன் வயிற்றுல இருக்கும்போது லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீன் வயிற்றில் ஆழ்கடலில் இருக்கும் நேரத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தை ஓத ஓத மலக்குகள் பார்த்தாங்களாம். மலக்குகள் அல்லாஹ் சொன்னாங்களாம், யா அல்லாஹ், திரும்ப திரும்ப கேள்விப்பட்ட குரல் மாதிரி இந்த குரல் இருக்குது, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காரு போல தெரியுது, இறைவா நீ அவருக்கு நீ உதவி செய்யின்னு சொன்னாங்களாம் மலக்குகள். எனவே தான் அல்லாஹ் சொன்னா, பலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், அவர் தஸ்பீஹ் செய்யக்கூடிய மனிதராக இல்லாமல் போயிருந்தால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாஸூன், உலக அழிவு நாள் வரை அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே தங்கி போயிருப்பார். இந்த வார்த்தை திருக்குரானிலே இலக்கிய அமைப்பில் பார்த்தோமேயானால் அல்லாஹ் பாஸ்ட் டென்ஸ் பயன்படுத்துறான். ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், இப்ப இல்ல, இதற்கு முன்னாடியே அல்லாஹ் அவர் தஸ்பீஹ் செஞ்சாரு. இந்த சிரமத்தில் இல்லை, இதுக்கு முன்னாடியே அல்லாஹ்வை அவர் துதித்துக் கொண்டிருந்தார், அல்லாஹ்விடத்தில் பேசிக் கொண்டிருந்தார். கஷ்டம் அவருடைய தன்னுடைய தேவைகளை கோரிக்கையை அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருந்தார். எனவே திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் பேசியதினாலே அந்த குரல் மலக்குமார்களுக்கு பரிச்சயமாகி போனது. மலக்குகள் சிபாரிசு செய்தார்கள் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ் அவருக்கு நீ உதவி செய்யும் கேட்டார். ஒரே நபருடைய குரலை பல தடவை நாம் கேள்விப்பட்டிருந்தால் எத்தனை வருடத்திற்கு பிறகு எந்த நாட்டிலிருந்து அவர் கால் பண்ணாலும், அப்துல்லா பாய் நல்லா இருக்கீங்களா, குரலை வச்சு கண்டுபிடிக்கிறோமா இல்லையா? ஏன்னா பரிச்சயமான குரல், நமக்கு அறிமுகமான குரல். இதே வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு டைம் கேட்டிருக்கோம், ஒரு பத்து நாள் கழிச்சு அல்லது ஒரு மாதம் கழிச்சு சலாம் அலைக்கும், அலைக்கும் சலாம். இன்னைக்கு நிறைய நடக்குதுங்க அந்த மாதிரி. அதாவது இஸ்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வரும்பொழுது சலாம் சொல்லி யாருன்னு அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லுது. நான் வந்திருக்கேன், இன்னார் வந்திருக்கேன், அறிமுகப்படுத்தி உள்ளே போங்கன்னுது. ஆனால் இந்த ஃபோனு நடக்கக்கூடிய கூத்தெல்லாம் பார்த்தா அல்லாஹ் அக்பர், இங்கேருந்து கால் பண்ணுவார், அங்கே எடுப்பாங்க, சலாம் அலைக்கும், அலைக்கும் சலாம், நான் யாருன்னு தெரியுதா? இங்கேருந்து கேட்பார் அவர். எப்படி தெரியும்? முகத்தை பார்க்காம எப்படி தெரியும்? இவர் அடுத்து யாரு நீ என்னை கண்டுபிடிய பார்க்கலாம், புதிர். இங்கேருந்து இவர் புதிர் போடுறார், யாரு நீ கண்டுபிடி. எவ்வளோ பெரிய விஷயம் இது. இப்போ பரிச்சயம் இருந்தால் கண்டுபிடித்து விடலாம், பரிச்சயம் இல்லைன்னா, ஒரு அறிமுகம் இல்லை என்றால், அந்த குரலுக்கு ஒரு ஒரு தொடர்பு இல்லை என்றால் முடியாதல்லவா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய குரல் கேட்டதுனால அல்லாஹ்விடத்திலே உதவி செய்ய சொன்னார்கள். ஃபிரௌனும் சொன்னான் வார்த்தை, ஆமன்து பனி ஆமன்து பி ரப்பி மூசா வ ஹாரூன், மூசாவினுடைய ரப்பை கொண்டும் ஹாரூனின் ரப்பை கொண்டும் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொன்னான். மலக்குகள் அல்லாஹ்ட்ட சொன்னாங்களா, என்ன இது கேள்விப்படாத குரலா இருக்கு, இத்தனை நாள் நான் தான் ரப்பு ரப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அல்லாஹ் உன் பக்கம் கையை ஏந்துறதே கிடையாது, இவன் இப்ப என்ன அல்லான்றான், இப்ப என்ன நான் தான் உன்னை வணங்க போறேன்றான், மூசாவுடைய கடவுளை ஏற்றுக்கொண்டன்றான், ஹாரூனுடைய கடவுளை நம்பிக்கை கொண்டு இருக்கிறான், இந்த குரலுக்கு நீ சட்டை பண்ணாத, இதை விட்டுரு அப்படி அப்படின்னு ஹதரத்து மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்வதாக நாம் பார்க்கிறோம். எனவே நாலாவது விஷயமாக இப்னு அப்பாஸுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்லா இருக்கும்போது நிறைய கேளுங்க, நீங்க சிரமப்படும் பொழுது, உங்களுக்கு நெருக்கடி வரும் பொழுது கேட்டாலும் பரவாயில்லை, கேட்கறனாலும் அல்லாஹ் கொடுப்பான். அஞ்சாவது முக்கியமான ஒரு செய்தி சொன்னாங்க, இத்தோடு சொல்லி முடிக்கிறேன். வஅலம் அன்னல் உம்மத லவிஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஊக பிஷையின் லம் யன்ஃபஊக பிஷையின் இல்லா கத் கதபஹுல்லாஹு லக வஅலம் அன்னல் உம்மத லவிஜ்தமஅத் அலா அன் யதுர்ரூக பிஷையின் லம் யதுர்ரூக பிஷையின் இல்லா கத் கதபஹுல்லாஹு அலைக். உலகமே சேர்ந்து உனக்கு நன்மை செய்யணும் நாடி அல்லாஹ் நாடாட்டி ஒரு துரும்ப கூட உனக்கு ஆப்போசிட்டா நகர்த்த முடியாது. உலகமே சேர்ந்து உனக்கு ஏதாவது தீங்கு செய்யணும் நாடி அல்லாஹ் நாடாட்டி ஒரு இம்மி அளவு கடுகளவு கூட அவர்களுக்கு அவர்கள் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. எழுதப்பட்டது காய்ந்து விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவ்வளவு நம்பிக்கை மிக்க வாழ்க்கை வார்த்தை இது. அல்லாஹ் நாடிதான் நடக்கும். உலகமே சேர்ந்து உனக்கு எதிராக திட்டமிட்டாலும் சதி செய்தாலும் பல்வேறு விதமான சூழ்ச்சி வலைகள் பின்னினாலும் அல்லாஹ் நாடாட்டி அவங்களால ஒரு நிமிடம் கூட உன்னிடத்தில் நெருங்கி வர முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த வார்த்தையை விட தன்னம்பிக்கைக்கு வேற என்ன வார்த்தை வேண்டும்? எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, உனக்கு எது பயன் தருமோ அதன் மீது நல்லா ஆசைப்படு, ஆசைப்பட்டு அதை கிடைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே உதவி கேள். ஃபைன் அஸாபக ஷையுன் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா. உனக்கு நினைச்சு முயற்சி பண்ணது ஒன்று கிடைக்கலன்னு வச்சுக்கியேன், ஒரு காலமும் சொல்லாத, சரி நான் அப்படி நடந்திருந்தா இது சரியாயிருக்கும், இந்த காரியத்தை இப்படி செஞ்சிருந்தா இது கரெக்டாயிருக்கும், அவர் அங்க அவர் அப்படி பேசி அதை அவங்க கேட்டிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், நான் சொன்னதை யாரு கேட்கிறா, நான் சொன்னது பிரகாரம் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்கா. இதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க, நாங்க சொல்லலாம், எதையுமே சொல்லாதீங்க. வலாக்கின் குல், நீங்க சொல்லுங்க, கத்தரல்லாஹு வ மாஷா, அல்லாஹ் நாடியே நடந்திருக்கிறது, அவ்வளவுதான், அல்லாஹ்வின் நாட்டம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்படி இப்படி என்று யோசிக்கக்கூடிய இந்த வார்த்தை இருக்கிறதே, இது ஷைத்தானுடைய வேலையை தூண்டிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நிறைய இடத்துல நாம் பார்க்கிறோம், ஒரு வீட்டுக்காரும் பொஞ்சாதி ஏதோ ஒரு சங்கடம் போல தெரியுது. அந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது காப்பியை கொண்டு கீழே டம்முன்னு வச்சுட்டு, உங்களை கட்டிக்கிட்டதுக்கு எதையாவது ஒரு இப்லீஸையாவது பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப சோகத்தோடு சொல்லுது. ஏதோ அவ்வளோ தூரம் பட்டிருக்கும் போல தெரியுது.
நம்மால் ரொம்ப கூலாக சொன்னாராமா, அம்மா விவரமே தெரியாத உனக்கு, இஸ்லாத்துல மார்க்கத்தில் அல்லாஹ் தடை விதித்திருக்கான், ஒரு சகோதரன் சகோதரியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுமா அப்படின்னா. என்ன சொல்றாரு புரியுதா? ஒரு சகோதரன் கூட பிறந்த சகோதரியை நிக்கா செஞ்ச கூடாதுமா, நீ இப்லீஸை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொல்ற, உங்க அண்ணன் இல்ல இப்லீஸு, எப்படி நீ அவரை கல்யாணம் பண்ணிப்பா, அது மார்க்கு தடை அல்லவா அப்படின்னு சொன்னாராமா. அதாவது இப்படி ஆயிருந்தால் அப்படி நடந்திருக்கும் என்ற வார்த்தை கூட சொல்ல வேண்டாம், அது மிகப்பெரிய ஷைத்தானுக்கு வழிவகுத்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். இப்ப நம்ம நினைப்போம் நல்லதுன்னு சொல்லி, உலகமே நமக்கு ஆப்போசிட்டா இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனா அல்லாஹ் நாடாட்டி எதுவும் அசையாது என்பதை பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். இந்த ஐந்து காரியத்தையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து, இப்படியான எண்ணத்தோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னோக்கி நடந்து போய்க்கொண்டே இருங்கள். எவ்வளவு பெரிய சிரமங்களும் கஷ்டங்களும் உங்களை சூழ்ந்து வந்தாலும், உலகமே சேர்ந்து உங்களுக்கு எதிராக திட்டமிடுகிறது என்ற நினைப்பு உங்களுக்கு வந்தாலும், இந்த நம்பிக்கையோடு நகருங்கள். உங்கள் வாழ்க்கை வெளிச்சமான பாதைக்கு நகரும், முன்னேற்றமான பாதைக்கு நகரும். நீங்கள் நினைத்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் நகர்ந்து போவீர்கள் என்பதை அழுத்தமாக ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த அழுத்தமான இறை நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாழும் காலத்தில் நிறைந்த ஆரோக்கியத்தையும் நீண்ட பெருவாழ்வையும் நோய் நொடி இல்லாத நல்வாழ்க்கையும் வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் தருவானாக. மருத்துவமனையின் கஷ்டங்கள் துன்பங்களை விட்டு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு இந்த உடலை விட்டு உயிர் பிரிவதற்கு கலிமா தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி நமக்கான சொர்க்கத்தின் இடம் எதுவோ அதை இங்கிருந்தே பார்த்து மன திருப்தியோடு இறை பொருத்தத்தோடு நம் உடலை விட்டு ஆத்மா பிரிவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்மையும் நம்மை பெற்ற பெற்றோர்கள், நமக்கு கல்வி தந்த உஸ்தாதுமார்கள், நம்மிடத்திலே துவாவுக்காக வேண்டிய எல்லா மக்களையும் அல்லாஹ் ஜன்னத்துல்